அக்ரிமெண்ட் போட்டு வண்டி கொடுத்துருக்கேன். அவர் ரெண்டு மாதம் லீவு கட்ட பணம் கொடுத்தாரு. மூணாம் மாதம் பணம் தரல, வண்டி மீட்டு கொடுக்கல, வண்டி எடுத்து கொடுக்கல. ஆளை கழிச்சிட்டு அங்கேருந்து ஆள் அப்ஸ்டாண்ட் ஆகிட்டாரு, திரும்ப கிடைக்கல. வணக்கம், என்னோடய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கே சரவணன். நான் சொந்தமாக ஒரு லாரி வச்சுருந்தேன். பைக்லேருந்து கீழே வந்து அடிபட்டதுக்கப்புறம் என்னால் லாரி ஓட்ட முடியல, டியூ கட்ட கஷ்டமாக இருக்குன்ட்டு கதிர்வேல் என்றவர்கிட்ட எடப்பாளையத்தில் இருக்கார், அவர்கிட்ட வாடகைக்கு ஓட்டி டியூ கட்டி மட்டும் கொடுங்க, கால் ரெடியானதை வந்து வண்டி எடுத்துக்கணும்னு சொல்லி வண்டி கொடுத்துருக்கேன். அக்ரிமெண்ட் போட்டு வண்டி கொடுத்துருக்கேன். அவர் ரெண்டு மாதம் லீவு கட்ட பணம் கொடுத்தாரு. மூணாம் மாதம் பணம் தரல, வண்டி மீட்டு கொடுக்கல. திரும்ப நாமக்கல் போகலான்னு கூப்பிட்டு போய் அங்கே நாமக்கல் வண்டி எடுத்து தரேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனார். வண்டி எடுத்து கொடுக்கல, ஆளை கழிச்சிட்டு அங்கேருந்து ஆள் அப்ஸ்டாண்ட் ஆகிட்டாரு, திரும்ப கிடைக்கல. நான் திரும்ப ஊருக்கு வந்துட்டேன். ஊருக்கு வந்துட்டு ஆள் கிடைக்கலன்னொடனே திண்டிவனம் ஸ்டேஷனில் வந்து சிஎஸ்ஆர் போட்டிருக்கேன். சி ஒன் ஸ்டேஷனில் சிஎஸ்ஆர் போட்டு அங்கே ஒரு ரெண்டு நாள் கழிச்சு திரும்ப எஸ்பி ஆஃபீஸில் போய் மனு கொடுத்துருக்கேன். இது இது விஷயமா கூப்பிட்டு விசாரிக்கிறேன்னு சொன்னாங்க. விசாரிச்சுட்டு அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, நாமக்கல்லில் போய் நீங்கள் எதுவாக இருந்தாலும் பேசிக்கிங்க, அங்கே தானே வண்டி போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க அதோட இதனோட இது மேற்கொண்டு விசாரணை எதுவும் நடக்கலை. நான் அதுக்கப்புறம் என்னால் இது முயற்சி பண்ணி பண்ண முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்கி பண்ணேன். அதுக்கப்புறம் பஸ் பேர் கூட காசு இல்லாமல் ஊரில் கடங்காரம் பிரச்சனை அதிகமானதுனால நான் ஊர் விட்டு சென்னைக்கு வேலைக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் பதினெட்டு மாதம் கழிச்சு இருபத்தாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வண்டி பூந்தமல்லி டோல்கேட்டில் கிடச்சிது. வண்டியை பிடிச்சதுக்கப்புறம் என் வண்டி தான் கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் நூறுக்கு கால் பண்ணி அங்கேருந்து லோக்கல் ஸ்டேஷன்லேருந்து வெள்ளோடு ஸ்டேஷன்லேருந்து வந்தாங்க. அவங்கக்கிட்ட சொன்னதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஆல்ரெடி சிஎஸ்ஆர் வந்து திண்டிவனத்தில் போட்டிருக்கீங்க, நீங்கள் திண்டிவனத்திலே போய் விசாரணை பண்ணிக்கிங்கன்னு சொல்லிட்டு அவங்களே ஒரு லெட்டரில் எழுதி வாங்கிட்டு அந்த வண்டி டிரைவரும் என்னையும் சேர்த்து ரெண்டு பேரும் கூட இங்கே அமுச்சு விட்டாங்க. வண்டி எடுத்துகிட்டு வந்து திண்டிவனத்தில் நிப்பாட்டிடுங்க. நிப்பாட்டிட்டு ஸ்டேஷனில் மறுபடியும் வந்து வந்து ஒரு புகார் ஒன்று கொடுத்துருக்கோம். விசாரித்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க வண்டி ஓனர் வர சொன்ன ஒரு நாள் தான் வந்தாங்க. வந்துட்டு அதனோட விசாரணை இது வரைக்கும் எதுவுமே எந்த ஒரு நடவடிக்கையுமே அவங்க மேற்கொள்ளலை. திரும்ப போய் கேட்கும்போது லீகல் ஒப்பீனியன் வச்சுருக்கேன், வந்ததுக்கப்புறம் கேட்டு என்னென்னு நான் வந்து உங்களோட இது என்னென்ன ப்ரூவ் பண்ணிவிட்டு கொடுத்துருன்னு சொல்லிட்டாங்க. எங்கள் சைட்லேருந்து ஆர்டிஓ ஆஃபீஸ் சைட்லேயும் ஒன்று அசோக் லைலாண்ட் டிவிஎஸ்க்கும் ஒரு லெட்டர் வைங்க, லெட்டர் வச்சுட்டு ப்ரூவ் பண்ணி கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டோம். அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆப்போசிட்டில் இருந்த வண்டி திருட்டு வண்டி வாங்கிட்டு போயிட்டு அவங்க வந்து பிஎஸ் என்னோடய வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ் த்ரீ, அவங்க வந்து பிஎஸ் ஃபோர் இன்ஜினை அடிச்சிருக்காங்க. எல்லாமே manufacturing engine number, chassis number எல்லாமே மாற்றிடுறாங்க. இதுதான் என்னோட வண்டி நம்பர். இது வந்து கீழே இருக்குது. அவங்க வந்து ஃபேக்கான நம்பர் எல்லாமே வந்து பொய்யான நம்பர் அடித்து வச்சுருக்காங்க. அடித்து வச்சு இதுதான் அவங்க வண்டின்னு அவங்க ப்ரூவ் பண்ணி கேட்குறாங்க. இப்போ என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, வண்டியை நாங்கள் அங்கே சென்னையிலேருந்து எடுத்துகிட்டு திண்டிவனம் வந்துட்டோம். திண்டிவனத்தில் விசாரணை பண்ணாமல் இவங்க வண்டியை வந்து பெரம்பலூருக்கு அமுச்சு விட்றேன், டிசிபி அங்கே அமுச்சு விட்றேன், நீங்கள் இங்கேருந்து போய் அங்கே ப்ரூவ் பண்ணி எடுத்துக்குன்னு சொல்கிறாங்க. இது எங்கே விசாரித்தாலும் போலீஸ்காரங்க ஒரே ஒரே சட்டம் தான், ஒரே இதுதான். அவங்க எனக்கு இங்கே லோக்கல்லே பண்ணி கொடுக்கணும்னு நான் தலைமையாக கேட்டுக்கிறேன்.
இது சம்மந்தமாக எஸ்பி கிட்டயும்.
இது சம்மந்தமாக எஸ்பி கிட்ட, டிஐஜி மேடம் கிட்ட எல்லாருக்கிட்டையும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அவங்களும் வந்து விசாரிச்சுட்டு என்னவோ உங்களுக்கு நான் பண்ணித்தரேன், கோர்ட்டில் போட்டு நீங்கள் ரீப்ராப்பர்ட்டி பண்ணி எடுத்துக்குன்னு அவங்க சொல்லிட்டாங்க. கோர்ட்டுக்கும் நாங்கள் கேஸ் டைப் பண்ணி வச்சுட்டோம். அதுக்கான கிரைம் நம்பர் என்னன்னு கேட்டால் கூட அதை கூட தர மாட்டாங்க. இதை பற்றி இதுக்காக நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி எனக்கு என் வண்டியை மீட்டு கொடுக்கணும்.
ஆனால் இன்ஸ்பெக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க சைடில் பெரம்பலூர் அனுப்புகிறேன்றது தப்பு.
வண்டி இங்கேயே இருக்கணும்.
அது பெரம்பலூர் அனுப்பக்கூடாது, எங்களுக்கு வண்டி இங்கே இருந்து முடிச்சு கொடுக்கணும் அவங்க.
நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு அது வாங்கின வண்டி அது.
கேட்குறாங்க சார்.
எங்களுக்கு அது எப்படியாவது கிடைக்கணும். நாங்கள் ஏன்னா எல்லாமே இழந்துட்டு தான் இப்போ ரோட்ல சாப்பாட்டு கூட வழி இல்லாம தான் ஊரை விட்டு கடனுக்கு பயந்து நாங்கள் சென்னைக்கு வந்துட்டோம். சென்னையில வந்துட்டு இப்போ நாங்கள் கண் அவங்க கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். சரி வண்டி தான் கண்டுபிடிச்சி தரல, நாங்கள் கண்டுபிடிச்சிட்டு வந்து கொடுக்குறோம். அதாவது எங்களுக்கு ஒரு முறையான நடவடிக்கை எடுத்து அது எங்க வண்டி எங்க லாரி எங்களுக்கு கிடைக்கணும். ஏன்னா அதை நம்பி நாங்கள் நாற்பது லட்சம் கிட்ட கடன் வாங்கி வச்சிருக்கோம். கடன்காரங்களுக்கு பதில் சொல்ல முடியல. இதுக்கு ஏதாவது எஸ்பி ஆஃபீஸ் பண்ணணும்.
தமிழக அரசும் காவல்துறையும் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை வைக்கிறோம்.
தமிழக அரசும் காவல்துறையும் சேர்ந்து இது நடவடிக்கை எடுத்து என் வண்டி எனக்கு மீட்டு கொடுக்கணும். இதுக்கு மட்டும் உதவி பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.